அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தற்போது புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டனர். இன்று முதல் பல்வேறு நபர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட்டவர்களுக்கான விண்ணப்ப பதிவு முகாம் இன்று முதல் தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்கள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட நபர்கள் மீண்டும் அதற்காக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதற்காக இன்று ஜூன் மாதம் நாலாம் தேதி முதல் ஒன்பதாயிரம் இடங்களில் முகாம்கள் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக மக்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இதற்காக ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட நபர்கள் மீண்டும் கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக புதிதாக ration card ration card பெற்ற நபர்களும் கண்டிப்பாக இதற்கு விண்ணப்பிக்கலாம் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு அன்றைய நாட்கள் முதல் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் பெண்களுக்கு குறிப்பாக கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ration card வைத்திருக்கும் நபர்களுக்கு மட்டும்தான் இந்த உதவித்தொகை பொருந்தும். ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு ஒரு கோடியே ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதில் கூடுதலாக ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்க்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தற்போது நிலவரப்படி இதில் தகுதியான நபர்கள் மீண்டும் கூடுதலாக சேர்க்கப்படுவதன் காரணமாக இன்று முதல் ஒன்பதாயிரம் இடங்களில் முகாம்கள் மூலமாக அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அவர்கள் கொண்டு செல்லக்கூடிய ஆவணங்கள் ration card, Aadhaar card, இரண்டு புகைப்படம் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் கண்டிப்பாக அவர்கள் காண்பித்த பிறகு அது சரிபார்க்கப்பட்டு கண்டிப்பாக அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ஒவ்வொரு மாதம் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இன்று முதல் அவர்கள் விண்ணப்பங்கள் பெறப்பட்டால் அடுத்த மாதம், அதாவது அடுத்த மாதம் ஜூலை முழு முதல் வாரத்தில் கண்டிப்பாக அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதாவது இன்று அவர்கள் விண்ணப்பங்கள் பெறப்பட்டால் ஜூலை மாதம் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அனைவரும் கண்டிப்பாக நிராகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக விண்ணப்பிங்கள். நன்றி, வணக்கம்.